வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எண்ணிலேருந்து ஃபோர்த் சம் தாங்க. கீழ்கண்ட படத்தில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை எதுன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கே அஞ்சு கட்டம். இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குது. இதுக்கு ஆப்ஷன் ஏ பி சி டின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ரூட் அஞ்சுக்கு அஞ்சுன்ற மாதிரி இருக்குது. அஞ்சு ஸ்கொயர், அப்போ ஸ்கொயர் ரூட்னாவே one square plus two square plus etcetera five square. இப்போ இது எத்தனைக்கு எத்தனைனா அஞ்சுக்கு அஞ்சுன்றதால அஞ்சு ஸ்கொயர் வரைக்கும் இருக்குது. அப்போ இயல் எண் வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா n into n plus one into two n plus one divide six. அப்போ என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபைவ். ஏன்னா இங்கே வந்து அஞ்சு ஸ்கொயர் வரைக்கும் தான் இருக்குன்றதுனால என்னோட வேல்யூ வந்து ஃபைவ். அப்போது ஃப என் இருக்கிறதுலாம் ஃபைவ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Five into five plus one, அதேமாதிரி ஃபார்முலா இருக்குது டூ மல்டிப்ளிகேஷன் என்னுக்கு வந்து ஃபைவ்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ப்ளஸ் ஒன் டிவைட் வந்து சிக்ஸ் ஃபார்முலா இருக்குது சிக்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் அப்படியே இருக்குது. இது வந்து ஃபைவ் ப்ளஸ் ஒன் வந்து சிக்ஸு. இது two multiplication five plus one வந்து இது ரெண்டையும் மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா டென், டென் கூட ஒன் ஆட் பண்ணிங்கன்னா லெவன். இப்போ வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம். இந்த ஆறுக்கும் ஓர் ஆறு ஆறு ஓர் ஆறு ஆறு கேன்சல் ஆயிடுச்சு. மிச்சம் என்ன வேல்யூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மல்டிப்ளிகேஷன் லெவன் இருக்கும். இது வந்து மல்டிப்ளேட் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ். அப்போ ஆன்சர் வந்து ஃபிஃப்டி ஃபைவ். எது இருக்குது பாருங்கள், பியில் தான் இது ஆன்சர். அவ்வளோதாங்க. இப்படி தாங்க வந்து ரொம்பவே சிம்பிளாக வந்து ஈஸியாக இன்னும் நிறைய sums பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.